அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இனிமே நாங்க தாண்டா ஆண்ட பரம்பரை, இனிமே ஆண்ட பரம்பரையும் நாங்க தான், ஆள போற பரம்பரையும் நாங்க தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப தைரியமாக எங்களை பேசுவதற்கு உத்வேகப்படுத்திய அவருக்கு நன்றி. யார் அந்த அவர் என்பதை அப்புறம் சொல்றேன். அதாவது என்னப்பா சுயமரியாதை, பகுத்தறிவு, பெரியார், அம்பேத்கர் அப்படின்னு பேசுவியே அப்படின்னு சொல்லி என்னுடைய சில வீடியோக்களை பார்த்தவர்கள் இப்போ உங்களுக்கு இந்த எண்ணம் தோணலாம். ஆமா, இப்பவும் சொல்றேன், நாங்க ஆண்ட பரம்பரை தான். இப்படி தைரியமாக காலரை தூக்கி விட்டுக்கிட்டு பேசுவதற்கு ஆண்ட பரம்பரைக்கு அளவுகோல் என்ன? ஒண்ணு இல்ல சார், நெல்லையினுடைய எஸ்பி ரொம்ப அருமையாக பேசியிருந்தார். அந்த பேச்சு தான் இன்றைக்கு யார் ஆண்ட பரம்பரை, இனிமேல் ஆளப்போகிற பரம்பரை அப்படி என்பதற்கு ஒரு டெபினிஷனா வந்து அமைந்திருக்கு அப்படின்றத நான் ஆணித்தரமா சொல்லுவேன். எங்க தாத்தா இந்த சாதி, அவர் ரொம்ப உயர்ந்தவர், எங்க தாத்தா இவ்வளவு சொத்து வச்சிருந்தாரு, அதனால் நாங்கள் வந்து பண்ணையார், நாங்கள் ஆண்ட பரம்பரை அப்படின்னு இனிமே எவனும் வர முடியாது. படித்து அரசு பணியில் போய் அமர்ந்து மக்களுக்கு சேவை செய்கிற ஒவ்வொருத்தனும் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக இந்த இளைய சமூகத்திற்கு, இந்த இளைய தலைமுறைக்கு என்ன வேண்டுமோ அதை நெல்லை எஸ்பி அவர்கள் பேசியிருக்காரு. அந்த வீடியோ ரொம்ப வைரலாகவும் போயிட்டு இருக்கு. அப்பதான் எனக்கு தோணுச்சு, பெரியாரையும் இதைத்தான் சொன்னார், அம்பேத்கரும் இதைத்தான் சொன்னார். படி, படித்து உனக்கான இடத்தை நீ போய் அரசியலை கண்டுபிடி. அரசியல் என்பது அதிகார பகிர்வு, அந்த அதிகாரம் என்பது அரசு பணி. அரசியல்வாதி கூட ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றப்படுவார். ஆனால் நீ படிக்கிற படிப்பு, அதனால் நீ பெறுகிற அந்த அரசு வேலை வாய்ப்பு என்பது நீ சாகும் வரை உன்னோடு கூடவே பயணிக்கும். நீ எப்படி படித்து மேல வந்து மக்களுக்கு நல்லது செய்கிறாயோ அதை போல உன்னை பார்த்து இன்னும் சில பல கோடி இளைஞர்கள் படித்து அந்த இடத்திற்கு வந்து சேவை செய்ய வேண்டும். இவர்கள் தான் ஆண்ட பரம்பரை என்று சொல் சொல்லிக்கொள்ள தகுதி படைத்தவர்கள் அப்படி என்று இதைத்தான் பல்வேறு விதமாக பெரியாரும் அம்பேத்கரும் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டே வருகிறார்கள். ஆனால் இங்கு ஆண்ட பரம்பரை என்பது சாதியை மையப்படுத்தி பொருளாதாரத்தை, அதாவது பணத்தை வைத்து நாங்கள் ஆண்ட பரம்பரை, பேண்ட பரம்பரை அப்படின்னு பல பேர் உருட்டுறாங்க. ஆனால் எஸ்பி அவர்கள் பேசியதற்கு பிறகு அது பல பேருக்கு எரிச்சலையும் கொடுத்திருக்கலாம். ஆனால் இந்த இளைய சமூகத்திற்கு மிகப்பெரிய துணிச்சலை கொடுத்திருக்கிறது. படிச்சு மேல வந்து அரசு பணியில் நீ அமர்ந்து விட்டு, அதாவது நீ பணியாற்றி நீங்க ஓய்வு பெறும்போது அந்த இடத்துக்கு உங்களுடைய சந்ததிகள், உங்களுடைய வாரிசுகள் வந்து அந்த இடத்துல நிரப்பும் போது அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் ஆண்ட பரம்பரை, எங்க தாத்தா இந்த மாவட்டத்துக்கு இந்த மாவட்டத்துக்கு எஸ்பியா இருந்தாரு, நான் இப்போ இந்த மாவட்டத்துக்கு மாவட்ட ஆட்சியராக வந்து இருக்கிறேன், ஆக நாங்கள் ஆண்ட பரம்பரை அப்படி என்று பெருமையாக மாதட்டி சொல்லிக் கொள்ளலாம் அப்படி என்பதை அவர் பேசுற அந்த பேச்சு, அவருடைய வார்த்தையில் இருந்த தெளிவு, அவர் கண்ணில் இருந்த அந்த பார்வையில் தெரிந்த ஒரு புரிதல், இந்த சமூகம் மாற வேண்டும், சாதி எனும் அந்த நோயிலிருந்து வெளியேற வேண்டும், கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை இவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும் என்று ரொம்ப தெளிவாக பேசியிருந்தார். அவருக்கு கோடி கோடி நன்றிகள் சொன்னால் கூட பத்தாது. ஏனென்றால் இன்றைய காலகட்ட அரசியல் சூழ்நிலையில் இன்றைக்கு அந்த கல்வியிலும் மண்ணள்ளி போடுவதற்கு பாஜக அரசு முடிவு செய்திருக்கிறது. சமீபமாக ஒரு செய்தியை நீங்க பார்த்திருக்கலாம். அதாவது சிபிஎஸ்இ பள்ளிகளில் மூன்றாம் வகுப்பு தேர்வில், எட்டாம் வகுப்பு தேர்வில், ஐந்தாம் வகுப்பு தேர்வில் மாணவர்கள் அதாவது குறைந்த மதிப்பெண் பெற்றால் அவர்களை தோல்வி அடைந்தவர்கள் என்று அறிவிக்க எங்களுக்கு முழு சம்மதம் அப்படி என்று பெற்றோர்களிடத்தில் கையெழுத்து வாங்குகிற வேலையை சிபிஎஸ்இ பள்ளிகள் தொடங்கிவிட்டன. அதற்கான உத்தரவை ஒன்றிய அரசு போட்டிருக்கிறது. இப்படி மூணு வயசுல இருக்கிற குழந்தைக்கு, அஞ்சு வயசுல இருக்கிற குழந்தைக்கு, எட்டு வயசுல இருக்கிற பிள்ளைக்கு தேர்வு வைத்து அந்த தேர்வில் தோல்வியுற்றால் அந்த குழந்தை அடுத்ததாக என்ன பண்ணும்? அதனுடைய கல்வி அத்தோட முடிஞ்சு போயிடும். அவன் அதுக்கப்புறம் படிக்கிற வேலையை விட்டுட்டு அதுக்கும் ஒரு வேலை தரேன் நானு, உங்க அப்பா செருப்பு தைக்கிறவரா இருந்தா நீ போய் செருப்பு தை, உங்க அப்பா அஹ் கொத்தனாரா இருந்தா நீ போய் கொத்தனாரா போய் சேர்ந்துக்கோ. அதற்காக அரசே நிறைய எவ்வளவு பெருந்தன்மையாக அரசே உங்களை ஊக்குவிக்கும் அப்படின்னு அதாவது பல கத்தியை உருட்டுறானுங்க இவனுங்க. சார், தமிழ்நாடு சாதி மதம் எல்லாம் இருந்தும் இதையெல்லாம் கடந்து மனித மனிதநேயம் என்கிற ஒற்றை புள்ளியில் இன்றும் அமைதி பூங்காவாக இருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் நம்முடைய அரசியல் தலைவர்கள், நம்ம அரசியல் படுத்தி அவர்கள் வைத்திருக்கிற விதம். பெரியார், அம்பேத்கர் இவர்களெல்லாம் வந்து எவ்வளவோ நம்மை வந்து மேம்படுத்தி இருக்கிறார்கள். இதுதான் அவர்களுக்கு எரிச்சல் அடைய செல்கிறது. இவன் எப்படி நம்மளை கேள்வி கேட்கிறான்? படிக்கிறதால தானே யோசிக்கிறான், யோசிக்கிறதால தானே நம்மளை கேள்வி கேட்கிறான். இவன் படிக்க கூடாது, இவன் படிப்பே நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி தமிழகத்துக்கு வலுக்கட்டாயமாக இந்த கல்வி முறையை கொண்டு வருகிறது இந்த ஒன்றிய அரசு. அப்புறம் எப்படி நம்ம படிச்சு மேல வந்து ஆண்ட பரம்பரையாக வருவது? இப்ப எஸ்பி ஐயா என்ன சொல்லியிருக்காங்க? படிக்கணும், படிச்சு மேல வந்து அரசு வேலைக்கு வரணும், மக்களுக்கு சேவை செய்யறவன் தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ இந்த அளவுகோலை ஈஸியா தமிழக மக்கள், அதான் இளைய சமூகம் அதை போய் ரீச் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இதுலயும் நம்ம தடை கொண்டு வர வேண்டும். படிக்க கூடாது, தமிழ்நாட்டு இளைஞர்கள் படிக்கவே கூடாது என்கிற ஒரு எண்ணத்தில் முடிந்தவரை, அதாவது பாஜகவுடைய நோக்கம் என்பது உடனடியாக செயல்படுத்த வேண்டிய திட்டம் அப்படி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவங்க அஜெண்டா எல்லாமே பாத்தீங்கன்னா பின்னாடி நாற்பது ஆண்டுகளுக்கு கழித்து இந்த மாநிலம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை இப்போதே கற்பனை செய்து அதற்கான வேலைகளை உள்ளே புகுத்துவதுதான் இவர்களுடைய வேலை. அதை அவங்க இப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. மும்மொழி கொள்கை, இந்த குலத்தொழில், அதான் அதெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. இந்த வானதி அக்கா கேக்குறாங்க, எக்ஸாமே வைக்காம அது எப்படி மூன்று வயது குழந்தைக்கு ஐந்து வயது குழந்தைக்கு எக்ஸாமே வைக்காம எப்படி பாஸ் போடுறது, இதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு ரொம்ப புத்திசாலித்தனமாக அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். அவங்க கிட்ட நமக்கு கேட்க வேண்டிய ஒரு கேள்வி என்னன்னா, எலெக்ஷன்ல நின்று தெரு தெருவா நடந்து ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறான். பணம் கொடுத்தோ எப்படியோ அவன் வந்து ஓட்டு வாங்கி மக்கள் கிட்ட போய் வாக்குகளை வாங்கி அவன் ஜெயிக்கிறான். அப்படி ஜெயிச்சு வந்தவனுக்கு அமைச்சர் பதவி கிடையாது. நீ பிறப்பால் சாதியால் உயர்ந்தவர் என்ற ஒரே காரணத்துக்காக ஆர் எஸ் எஸ் கைக்கூலி என்பதற்காக நிர்மலா சீதாராமன் அவர்கள் பத்தாண்டுகளாக எந்த ஒரு தேர்தலிலும் போட்டியிடாமல் அமைச்சராக இருக்கிறாரு. இது எப்படிக்கா நாட்டையே வழி நடத்தக்கூடிய ஒரு அமைச்சருக்கு தேர்தல், அதாவது மக்கள் தேர்ந்தெடுக்கலாம், அவங்கள நீங்களா தேர்ந்தெடுத்து நீங்களாக பதவியை கொடுத்து எங்க தலை மேல வரியை போட்டு எங்களுடைய பொழப்புல மண்ணை போட்டு நாங்க துன்ற அந்த ரெண்டு இட்லியில வரியை போட்டு சுடுகாடு வரைக்கும் வரியை போட்டு இதுதான் வளர்ச்சின்னு சொல்றீங்க. எங்க வீட்டு பிள்ளைகள் மூன்றாவது வந்து படிச்சு பாஸ் பண்ணி, அஞ்சாவது படிச்சு பாஸ் பண்ணி, எட்டாவது படிச்சு பாஸ் பண்ணி, இதைத்தான் கலைஞர் அவர்கள் என்ன பண்ணார்னா, இவனை பத்தாவது வரைக்கும் நம்ம கொண்டு வந்துட்டா போதும், அவன் படித்து விடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவர்கள் வந்து எட்டாவது வரைக்கும் ஆல் பாஸ் என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அதனுடைய வளர்ச்சி, நம்முடைய கல்வி வளர்ச்சி விகிதம் அடிமை அதாவது ரொம்ப அதிகரிக்க ஆரம்பித்து விட்டது. இது ஒன்றிய அரசை பார்த்து கேள்வி கேட்கிற அந்த அறிவை நம்முடைய இளைய சமூகத்துக்கு கொடுத்துருச்சு. அந்த அறிவுல மண்ணள்ளி போடணும். அப்ப என்ன பண்ணணும்? இவன் படிக்க கூடாது. ஆக இந்த மும்மொழி கொள்கை இவற்றையெல்லாம் உள்ள கொண்டு வந்து, புதிய கல்விக் கொள்கை இதையெல்லாம் உள்ள கொண்டு வந்து எப்படியாவது தமிழ்நாட்டை அறிவு, அதாவது கோமியம் குடிக்கிற மாநிலமாக மாற்ற வேண்டும் என்பது இந்த ஒன்றிய அரசினுடைய சதி. ஆனால் இவற்றை எல்லாம் இடம் கொடுக்க கூடாது, இது எல்லாம் நடக்கவே நடக்காது அப்படி என்று ஒரு அரசு போராடி கொண்டிருக்கிறது. அப்படி இருந்து இந்த வருகிற தேர்தலில் இந்த அதிமுக பாஜக இந்த கூட்டணி வெற்றி பெற்று அந்த இடத்துல வந்து உக்காந்துட்டா என்ன நடக்கும்னா, இந்த புதிய கல்விக் கொள்கைக்கும் மும்மொழி கொள்கைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலையாட்டி பொம்மையாக கையெழுத்தை போடுவார். அந்த கையெழுத்தை போட்டார்னா ஆட்டோமேட்டிக்கா நாற்பது ஆண்டுகள் கழித்து நம்முடைய படிப்பு, அதாவது கல்வி அறிவு வளர்ச்சி சதவீதம் குறைய ஆரம்பித்து விடும். ஆட்டோமேட்டிக்கா நம்மளும் அந்த சங்கிகள் மாதிரி வடக்கன்ஸ் மாதிரி பானிபூரி விற்கிறதுக்கு நம்ம அவனே எங்க வரான், நம்ம எங்க கிளம்பி போறது? அமெரிக்கா, லண்டன் இங்கெல்லாம் நம்ம போக முடியாது. இங்கதான் மாடு மேய்க்கணும், இங்கதான் கடைசி வரைக்கும் அடிமையாகவே இருக்கணும் அப்படி என்பதுதான் அவர்களுடைய தொலைநோக்கு திட்டம். அந்த திட்டத்தை நடத்த விட மாட்டேன் என்று இந்த அரசு போராடி கொண்டிருக்கிறது. ஆனால் திராவிட கட்சி என்று சொல்லிக் கொள்கிற இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தன்னுடைய தற்போதைய வழக்குகளிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளவும், அதாவது இதுக்கு முன்னாடி அவர் தவழ்ந்தே பழக்கப்பட்டவர், தனக்காக தன் குடும்பத்திற்காக, அதாவது தமிழ்நாட்டு மக்களை எந்த விதத்திலும் அடகு வைக்கக்கூடிய நிலைக்கு செல்லக்கூடியவர். ஆக மக்கள் தான் புரிந்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன நடக்க வேண்டும் அப்படி என்பதை முடிவெடுக்க போறீங்க. எதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்றேன்னா, படிச்சவன் எல்லாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி எஸ்பி அவர்கள் சொன்னார் இல்லையா? இந்த அதிகாரத்தில் போய் பணிபுரிகிற எல்லாருமே ஆண்ட பரம்பரை எஸ்பி சொன்னார் இல்லையா? அதுக்கும் வேட்டு வைப்பதற்குத்தான் இந்த புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை இவை எல்லாவற்றையும் உள்ளே கொண்டு வந்து நம்மை நாசமா, அதாவது ஒன்றுமே இல்லாத தமிழ்நாடாக மாற்றுவதற்காக முயற்சி நடக்கிறது. தமிழ்நாடு என்பது சுயமரியாதை மண், பகுத்தறிவு மண், தந்தை பெரியாரின் மண், அம்பேத்கரின் கருத்துகளையும் சித்தாந்தங்களையும் உள்வாங்கிய மண். ஆகவே நீங்கள் பகுத்தறிவோடு கற்பி, ஒன்று செய், புரட்சி செய் அப்படி என்று அம்பேத்கர் சொன்ன அந்த வார்த்தைகளை கை கொண்டு படிக்கணும் சார். படிச்சா மட்டும்தான் சமூகத்தில் ஒரு அங்கீகாரம், அதிகாரம், மரியாதை எல்லாமே நீங்க கேட்காம தானாக வந்து சேரும் அப்படி என்று கூறிக்கொண்டு, நாங்களும் ஆண்ட பரம்பரை தான், ஏன்னா நாங்களும் படிச்சவங்க தான் என்று பெருமையோடு கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.